அதுவும் வந்து எவ்வளோ நடராஜன் கோவில் இருந்தாலும் கும்பகோணத்துல கோனேரி ராஜபுரம் வந்து அந்த கடவுள் வந்து நம்மளுடைய கவிஞர் பாலா சார் கனவுல வந்து இங்க வந்து நடன கலைஞர்கள் ஆடணும்னு வந்து கனவுல வந்தனால இங்க வந்து ரெண்டாயிரத்தி இருநூறு பேர் வந்து பரதநாட்டியம் ஆடி அவ்வளவு அழகா பண்ணியிருக்காங்க. அவரு கவிஞர் எழுதியிருக்க எழுதியிருக்காரு. மியூசிக் வந்து கார்த்திகேயன் பண்ணியிருக்காரு. அண்ட் நீங்க பாத்தீங்கன்னா, நீங்க ட்ரோன்ல பாத்தீங்கன்னா காலுடைய பாதம் நடராஜனுக்கு, அதாவது நடன கலைஞர்களுக்கு வந்து கால் தான் பாதம் வந்து அந்த சலங்கையில அப்படி போட்டிருக்காங்க. நீங்க பாத்திருப்பீங்க. ரொம்ப ரொம்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா நான் ஒரு பரதநாட்டியம் டான்சர். இந்த பரதத்தை பாக்குறதுக்கு கடவுள் என்னைய செலக்ட் பண்ணிருக்காருன்னா அந்த நடராஜன் சிவனுக்கு தான் நான் வந்து நன்றி சொல்லுவேன். ஏன்னா கடவுள் இல்லாம உலகம் இல்லை கிடையாதுங்க. கடவுள் தான். அந்த கடவுள் நினைச்சாதான் நம்ம இங்க வர முடியும். எப்பயுமே நம்ம ஒரு கோவிலுக்கு போகணும்னா கடவுள் நினைச்சாதான் அந்த கோவிலுக்கு போக முடியும். அது நான் வந்து ரீசெண்டா ஈரோடுல காலபைரவர் போகும்போது இதே பிரஸ் மீட்டிங் கேட்கும்போது இதே டைலாக் தான் சொல்லியிருந்தேன். எல்லாமே கடவுள் நினைச்சாதான். கடவுள் என்ன நினைச்சு இங்க கும்பகோணத்துக்கு வர வச்சதுக்கு நான் நன்றி பாலா சாருக்கும் அனிதாக்கும் thanks. And Swamiji உங்களுக்கு நான் ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் எப்பயுமே எனக்கு வந்து என்னோட உயிர் அப்படின்னாலே டான்ஸ் தான் எனக்கு உயிர். அதுக்கப்புறம் தான் என்னோட வாழ்க்கையே. நான் எப்பயுமே நான் பன்னெண்டு வயசுல இருந்து நான் சினிமால இருக்கேன்னா, இது வரைக்கும் நாற்பத்தி ரெண்டு வருஷமா நான் சினிமா ஃபீல்ட்ல இருக்கேன்னா அந்த நடனம் தான் என்னை வந்து காப்பாத்திருக்கு. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இங்க இருக்கிற நடன கலைஞர்களுக்கு அத்தனை பேருக்கும் அதாவது ஒரு பெரிய குடுப்பனை, அந்த குடுப்பனை அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. சோ எல்லாருமே ஒரு நல்லா ஆசீர்வாதத்தோட நல்லா இருக்கணும். அத்தனை டான்ஸ் ஸ்கூலும் நல்லா இருக்கணும்னு ஆசீர்வாதம் பண்றேன்.
மேடம், இப்போ மாநாடு மயிலாட முன்னாடி எபிசோட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அதை போல ஏன் மேடம் அதை பண்றது? எதனால?
அது ஒரு சீசனுங்க. அதாவது சினிமால டான்ஸ் மாஸ்டரா இருந்தேன். அதுக்கப்புறம் ப்ரோக்ராம், ஸ்டேஜ் ப்ரோக்ராம் நிறைய பண்ணேங்க. அதான் நடிகர் சங்கம் கேப்டனுடைய ப்ரோக்ராம் பண்ணேன். நிறைய ஷோஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் மானாட மலையா மா மானாட மயிலாட வந்து கலைஞர் கூப்பிட்டு என்னை கூப்பிட்டாரு. அந்த சீசனை வந்து மறக்கவே கூடாது இப்போ வரைக்கும். இப்ப நான் ரீசெண்டா அமெரிக்காவுக்கு ஒரு மாசம் வேர்ல்டு ஒர்க் ஒர்க் ஷாப் போயிருந்தேன். அங்க கூட இப்போ வரைக்கும் எல்லாருமே மானாட மயிலாட பத்தி சொல்றாங்க. சோ அது அழிக்காத கோலங்கள் இருக்குல்ல, அதை வந்து திருப்பியும் நம்ம வந்து அதாவது கலைஞர் இருக்கிற வரைக்கும் நான் அந்த பத்து சீசன் நாங்க போட்டதே பத்து சீசன் தான். அந்த பத்து சீசன்ல கின்னஸ் அவார்டு வாங்கணும். சோ அது வந்து லண்டன்ல இருந்து வந்து எங்களுக்கு கின்னஸ் அவார்டு கிடைச்சதுல. சோ அடுத்தது என்ன அப்படின்னா, அடுத்தது அடுத்தது நம்மளுக்கு கடவுள் என்ன கொடுக்குறாரோ அதை படி போகணும்.
மேடம், இப்போ பழைய பாட்டு எல்லாமே இப்போ ரீமேக்கா பண்ணிட்டு இருக்காங்க. அது சம்பந்தமா கூட இளையராஜா சார் கூட வந்து ஏன் மேடம் பழைய புதுசாக சாங் எதுவும் இது பண்றது இல்லையா? பழைய சாங்.
பழைய பாட்டு பழைய பாட்டு தான் சார். நீங்க இப்போ ரீசெண்டா பழைய பாட்டு இருக்கு தெரியுமா, எம் எஸ் விஸ்வநாதன் ஜீ தமிழ்ல ஒரு பையன் பழைய பாட்டு மட்டும் பாடி நேத்து ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கியிருக்கான்.
சாதாரண விஷயம் கிடையாது. இப்ப இருக்கிற குழந்தைங்களுக்கு எம் எஸ் விஸ்வநாதனோட பாடல்கள்னா இப்ப தெரியுது. So old is gold always. So பழைய பாடல்கள் பண்ணும்போது எல்லாருக்குமே, அதாவது மிடில் ஏஜுக்கும் பெரிய வயசானவங்களுக்கும் குழந்தைங்களுக்கும் அதை ரீகலெக்ட் பண்றதுல தப்பே கிடையாது. ஏன்னா என்ன இருந்தாலும் இளையராஜா சார் இல்லாம நம்ம தூங்கவும் முடியாது, எந்திரிக்கவும் முடியாது. நான் டிரைவ் பண்ணாலும் இளையராஜா சார் பார்ப்பேன், அது இளையராஜா சார் பாட்டு கேட்பேன். அதே மாதிரி நீங்க நான் மிட் நைட் வந்தீங்கன்னா நான் எம்ஜிஆர் சாருடைய ஒரு கவலையா இருந்தேன், ரொம்ப கவலையா டென்ஷனா இருக்கு அப்படின்னா எம்ஜிஆர் உடைய வீரப்பாடல் கேட்பேன் நானு. எப்படிதான் அந்த சுறுசுறுப்பு வரும்னு தெரியாது. அந்த பையன் நேத்து நான் ஆணையிட்டால் சொன்னாரு. அது வந்து அந்த நான் ஆணையிட்டால்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்ப நம்மளுடைய ஆஹ் ப்ராப்ளத்தை வந்து ஆணையிட்டார். அதாவது நம்மளுடைய பிரதமர் வந்து ஆணையிட்டு நம்மளுடைய இதை வந்து காப்பாத்திருக்காரு. அதாவது ஆபரேஷன் சிந்து அது பண்ணியிருக்காரு. சோ அவர் ஆணையிட்டால் சொன்னா அந்த பையன் அந்த பாட்டு பாடினா எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அது எல்லாமே கடவுள் தான், கடவுள் தான் எல்லாமே. சோ அதனால ஓல்ட் is always gold.
அரசியல் பிரவேசம் விஜய்லாம் வந்து அதை பத்தி நான் விஜய் எல்லாம் அரசியல் வந்து அதை நடிகர்கள்
பாருங்க, வரட்டுங்க எல்லாருமே. சார், சினிமான்னு சொல்றது எல்லா இடத்துக்குமே வரலாம். அதாவது சினிமான்னு சொல்றது சினிமால இருந்து தான் எம்ஜிஆர் சாரும் அரசியல் வந்தாரு, கலைஞரும் அரசியல் வந்தாரு, எல்லாருமே. விஜய் வர்றது வந்து விஜய் வர்றதுல ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இப்ப நான் வந்து ஒரு டான்ஸ் மாஸ்டரா இருந்தேன் சினிமால, அதுக்கப்புறம் ப்ரோக்ராம் ஹெட்டா இருந்தேன், அதுக்கப்புறம் ஜட்ஜா வந்தேன். நானும் என்னோட இதை வந்து மாத்தி மாத்தி போயிட்டு இருக்கேன். சோ விஜய் அரசியல வர்றதுல தப்பே கிடையாது. அத்தனையும் கரைச்சு குடிச்சவர் அவர். ஜனங்களுக்கு சொல்லி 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 பல வசனங்கள் பேசி அதெல்லாம் இருக்கிறனால அவர் வர்றதுல எதுவுமே தப்பு கிடையாது. கண்டிப்பா கடவுள் ஆஹ் மக்களுக்கு வந்து நல்லது பண்ணணும்.
உங்களோட
மக்கள் சந்தோஷமா இருந்ததுன்னா நாம எல்லாருமே சந்தோஷமா இருக்கோம். ஏன்னா மக்கள் இல்லாம நம்ம யாருமே கிடையாது. இன்க்ளூட் நான் இங்க நிக்கிறேன்னா மக்களுடைய கைத்தட்டலுக்கும் ஒரு கலைஞர்களுக்கு என்ன இதுன்னா பரிசு கிடையாது, கைத்தட்டல் தான் பரிசு.
இந்த நிகழ்ச்சி மூலியமா இப்ப மாணவர்களுக்கு என்ன செய்தி?
மாணவர்களுக்கு என்னன்னா இப்ப எல்லாரும் நினைக்கிறாங்க பரதம் வந்து போயிட்டு இருக்கு போயிட்டு இருக்குன்னு. இந்த பரதம் இதுல பாத்தீங்கன்னா பரதம் போகல, பரதம் எப்பயுமே வாழ்க்கையில இருந்துகிட்டே இருக்கும். பரதம் நீங்க கத்துக்கிட்டீங்கன்னா, இப்ப நான் சினிமால எப்போ எண்பத்தி எட்டுல வந்தேன், இப்ப வரைக்கும் நான் இருக்கேன்னா நான் பரதநாட்டியம் கத்துக்கிட்டனாலதான் இப்ப வரைக்கும் நான் சினிமால இருந்துகிட்டே இருக்கேன். பரதம் கத்துக்கிட்டீங்கன்னா நம்ம எந்த ஸ்டைல் ஆஃப் டான்ஸ் ஆடிடலாம். ஆனா பரதம் கத்துக்கலன்னா எந்த டான்ஸ் ஆட முடியாது. ஒரு சந்திரமுகி ஜோதிகாவை ஆட வைக்கிறேன்னா, ஆட தெரியாத ஒரு டான்சரை நான் வந்து ஒரு பரதநாட்டியம் ஆட வைக்கிறேன்னா, நான் ஒரு பரதநாட்டியம் டான்சர்னாலதான் எனக்கு ஜோதிகாவை ஆட வைக்க முடியும். அதே மாதிரி கங்கனாவையும் ஆட வச்சதுன்னா அந்த பரதம். சோ அந்த பரதம் எப்பயுமே அழியாது. எப்பயுமே இந்த பரதம் எல்லாருக்கும் நான் சொல்றது என்னன்னா, யார் கேட்டாலும் என்ன டான்ஸ் கத்துக்கலாம்னா ஃபர்ஸ்ட் போய் பரதநாட்டியம் கத்துட்டு வான்னு சொல்லுவேன் நான். எப்பயுமே பரதம் வந்து நம்மளுடைய தாய் நடனம் சொல்லுவேன் நான். Okay, thank you.